ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது HIKVISION பிராண்ட்ல இருந்து புதுசாக லான்ச் ஆகிருக்கிற இந்த லேம்ப் கேமரா பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேமரா ரொம்ப பவர்ஃபுல்லான கேமரா. எதுலன்னு பார்த்தோம்னா இந்த லேம்பில். ஏன்னா இதில் ஒன்பது ஒயிட் லைட் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இந்த கேமராவை லேம்ப் கேமரான்னு சொல்கிறாங்க. இந்த கேமரா அன்பாக்சிங், இந்த கேமராவுடைய வீடியோ குவாலிட்டி, இது எப்படி பவர்ஃபுல்லாக லைட் இருக்குது, எல்லாத்தையுமே இந்த வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு அன்பாக்சிங் பார்க்கலாம். அன்பாக்சிங் பார்க்கறது ஒரு பாக்ஸை பற்றி சொல்லிடுறேன். இந்த பாக்ஸ் இதுதான். ரொம்ப பார்க்குறதுக்கு பெருசாகவும் இருக்குது. அதே மாதிரி HIKVISION பிராண்டில் இது மாதிரி கேமரா ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் ஹைப்ரிட் லைட் கொண்ட கேமரா. இந்த கேமரா ஐஆர் கேமராவும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ஒயிட் லைட் யூஸ் பண்ணி கலர் கேமராவும் பயன்படுத்த முடியும். அது மாதிரி கேமரா இது. இதோட மாடல் பார்த்தோம்னா வந்துட்டு D S hyphen two C E eighteen D O T L F S அப்படிங்கிற மாடல் நம்பர். அதே மாதிரி இது டூ மெகாபிக்சல் கொண்ட கேமரா. இதில் ஃபைவ் மெகாபிக்சல் இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஜஸ்ட் இப்போதைக்கு என்கிட்ட வந்தது டூ மெகாபிக்சல் மட்டும்தான் வந்திருக்குது. அதே மாதிரி எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தோம்னா மேக்ஸிமம் ப்ரைஸ் பார்த்தோம்னா வந்துட்டு நாலாயிரத்தி எட்நூறுபா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஓகே, இப்போதைக்கு மற்றதெல்லாம் உள்ள போய் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அப்புறம் அன்பாக்ஸ் பண்ணலாம். எத்தனையோ கேமரா அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்துட்டு இந்த கேமரா அன்பாக்ஸ் பண்ணும்போது வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா HIKVISION எதுக்காக தான் இவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக கேமரா கொண்டு வராங்கன்னு தெரியல. ஏன்னா தேவைக்கு கேமரா தான். அதாவது தேவைக்கு தான் கேமரா. தேவையில்லாததுக்கோ இல்லாட்டி ஆடம்பரத்துக்கோ அழகுக்கெல்லாம் கேமரா கிடையாது. தேவைக்கு தான் கேமரா. ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம தேவை எதுக்காக கேமரா போடுறோம்? நம்ம சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேமரா போடுறோம். பட்டு இது மாதிரி வித்தியாசமாக கேமரா கொண்டு வரும்போது எதுக்குப்பா இந்த கேமரா அப்படின்னு தோணுது. ஓகே, இப்போதைக்கு இந்த கேமரா பாக்ஸில் பார்த்தோம்னா கேமரா சேஃபாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வரது எல்லாமே சேஃப், எல்லாம் என்னென்ன வருமோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். பட் நம்ம முக்கியம் கேமரா தான். கேமரா சேஃபாக கொடுத்துருக்காங்க. இந்த கவர்லாம் எடுத்து ஓரம் வச்சிடலாம். இப்போதைக்கு கேமராக்குள்ளே வந்துடலாம். இதுதான் இந்த கேமரா. ஃபஸ்ட்டு கேமரா ஃபுல்லாக நான் காமிச்சிடுறேன். கேமரா பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது ஒரு லென்ஸ் இருக்கும், இன்னொரு பக்கம் அந்த லேம்ப் லைட் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி மிடில் HIKVISION அப்படிங்கிற லோகோவை அழகாக மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நடுவில் ஒரு ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அது மைக்கு, அதாவது இன்பில்டு மைக் உள்ள கேமரா இது. ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த கேமரா பற்றி ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதில் பார்த்தோம்னா இதில் ஒன்பது ஒயிட் லைட் இருக்குது. அதே சேம் சேம் டைமில் பார்த்தோம்னா இது ஐஆர் லைட்டாகவும் வேலை செய்யும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து அறுபது மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதாவது ஒயிட் லைட்டும் அறுபது மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி அந்த ஐஆர் லைட்டும் கிட்டத்தட்ட வந்து அறுபது மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதில் யூஸ் பண்ண லென்ஸ் பார்த்தீங்கன்னா three point six M lens use பண்ணுறாங்க. ஆப்ஷனலாக வந்துட்டு சிக்ஸ் எம்எம் வேறு கொடுக்க முடியும். அவங்க ஆப்ஷனலாக கொடுக்குறாங்க, தேவைப்பட்டா இருந்தால் அவங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி two point eight M lens, அதே மாதிரி three point six M lens, optional six M lens இருக்குது. இது பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இதில் பார்த்தோம்னா சைடில் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. அதாவது ஃப்ரண்ட் ஒரு பேனல் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு பேனல் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்ட் இருக்கும். இதில் ஃப்ரண்ட் பேனல் மட்டும் மெட்டல். இந்த ஃப்ரண்ட் பேனல் இந்த ஃப்ரண்ட் பேனல் பேனல் ஃபுல்லாக மெட்டலில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒயிட்டாகவும் இருக்குது இல்லையா, அதை பார்க்கும்போது தெரியும் இது ஃப்ரண்ட் பேனல் மெட்டல், ஆனால் இது பிளாஸ்டிக், இது பிளாஸ்டிக். அதே மாதிரி இதில் பேக்கில் பார்க்கும்போது இதை நான் இதுவும் பிளாஸ்டிக்காக தட்டிவிட்டேன், ஆனால் இது பிளாஸ்டிக் கிடையாது, மெட்டல். அதாவது இந்த ஃப்ரண்ட் பேனல், இந்த பேக் பேனல், இது ரெண்டுமே வந்துட்டு மெட்டல். அதே மாதிரி இந்த கேமராவை அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் அட்ஜஸ்டர் இருக்குது. அதாவது இப்போ வர எல்லா கேமராவும் பார்த்தோன்னா ஏன்னா அட்ஜஸ்டர் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கொடுக்குறாங்க. அப்போல்லாம் வந்துட்டு ஸ்க்ரூ கொடுப்பாங்க, இதுலேயும் ஸ்க்ரூ தான் இருக்குது. பட் ஆனால் நம்ம கையாலேயே வந்துட்டு லூஸ் பண்ண முடியும், அந்த அளவுக்கு இதில் கொடுக்குறாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா வந்துட்டு ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணாமல், ஆனால் ஸ்க்ரூ டிரைவர் கையில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இங்கே இருக்கிற ஸ்க்ரூவை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும், அதுக்காக தேவைப்படும். ஸோ இதில் மூணு விதமான அட்ஜஸ்டர் இருக்குது. ஃபஸ்ட்டு அட்ஜஸ்டர் இங்கே இருக்குது, அடுத்து ரெண்டாவது, அடுத்து மூணாவது. இந்த மூணு அட்ஜஸ்டரையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த கேமராவை செட் பண்ணிக்க முடியும். அது ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் நல்லாவும் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட் பேனல், அதே மாதிரி இந்த ஹவுசிங் அருமையாக இருக்குது. அதே மாதிரி இதோடைய ரேட்டிங் பார்த்தோம்னா ஐபி சிக்ஸ் செவன் ரேட்டிங் இருக்குது. டஸ்ட்டுக்கும் தண்ணிக்கும், அதாவது மழலுக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம தாராளமாக இந்த கேமராவை அவுடோரில் பயன்படுத்த முடியும். இப்போதைக்கு இந்த கேமரா ஆன் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தோம்னா இது லேபிள் இங்கே இருக்குது, லேபிளையும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதிகபட்சம் இது எவ்வளோ பவரை கன்சியூம் பண்ணணும்னு பார்த்தோம்னா இது வந்துட்டு ஒன்பது புள்ளி எட்டு வாட்ஸ் அதிகபட்சம் பவர் எடுக்கும், பவரை கன்சியூம் பண்ணும். ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கு தேவையானது பார்த்தோம்னா டுவெல் வோல்ட் டிசி பவர் தேவை. மற்றபடி பார்த்தோம்னா வேறு எதுவும் இந்த கேமராவில் கிடையாது. இதில் ஒன்பது ஒயிட் லைட்டு, அதே மாதிரி கேமரா பார்க்கறதுக்கு பல்காக இருக்குது, நல்லா இருக்குது. இதுதான் முக்கியமானது. அதே மாதிரி இதில் வந்துட்டு டூ மெகாபிக்சல் சென்சார் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது சிஎம்ஓ சிஎம்ஓஎஸ் சென்சார் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் காமன் தான், எல்லா இதுலேயுமே அதான் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் நிறைய டேட்டா ஷீட் எடுத்து நிறைய செக் பண்ணிட்டேன். என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன ஒரு கேமரா புதுசாக வந்திருக்குன்னா எல்லாத்தையும் கிளியராக சொல்லணுங்கிறதுக்காகவே டேட்டா ஷீட் செக் பண்ணேன். இது எதெல்லாம் மிஸ் பண்ணுறேன்னு பார்த்தோம்னா இதோடைய முக்கியமான ரெசல்யூஷன் ரெசல்யூஷன் பார்த்தோம்னா தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி ஹரிசாண்டலும், அதே மாதிரி வெர்டிக்கலாக பார்த்தோம்னா டென் எயிட்டி வெர்டிக்கலாகவும் வரும். அதாவது டூ மெகாபிக்சல் ரெசல்யூஷன் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோடைய ஃப்ரேம் ரேட் பார்த்தோம்னா வந்துட்டு டிவிஐ, ஏஹெச்டி, சிவிஐ இது மூணுமே டென் எயிட்டி பிக்சலில் தேர்ட்டி ஃப்ரேம் ரேட்டும் ஒர்க் ஆகும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் ஃப்ரேம் ரேட்டும் ஒர்க் ஆகும். அதே மாதிரி பார்த்தோம்னா இதில் வந்துட்டு சுவிட்சபிள் தான். நம்ம இந்த கேமராவை எந்த டிவிஆருக்கும் செட் பண்ணலாம். குறிப்பாக HIKVISION மட்டும் கிடையாது, DAHUA மற்ற மற்ற பிராண்டுகளுக்கும் இந்த கேமராவை செட் பண்ண முடியும். ஏன்னா இந்த கேமராவில் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் இருக்குது பாருங்க, அந்த பட்டன் மூலியமாக நம்ம சுவிட்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒருவேளை ஏஹெச் டிவிஆர் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த இந்த கேமரா அவங்க ஃபிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் சுவிட்ச் பண்ணிக்க முடியும். அந்த ஃபீச்சரும் இதில் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் கட் பண்ணலாம் கிடையாது, இந்த ஆப்ஷனை கொடுத்தே இருக்காங்க. ஸோ இது நல்ல விஷயம்தான். இப்போதைக்கு இந்த கேமராவில் அவ்வளோதான். நம்ம இந்த கேமராவை ஆன் பண்ணி இது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ குவாலிட்டி அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு ஜஸ்ட் நான் சும்மா போட்டு காமிக்கிறது நல்லா இருக்காது. இந்த கேமராவை நான் அவுடோரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதோட எவ்வளோ பவர், எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, அதே மாதிரி இந்த வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்களே பாருங்கள். இப்போதைக்கு ஜஸ்ட் நான் ஆன் பண்ணி பவரை மட்டும் காமிச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் பவர் தெரியும் இல்லையா? சும்மா சாம்பிள் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அவுடோரில் போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பவர் கொடுத்து, அதாவது வீடியோ கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பவர் கொடுக்குறேன். பவர் கொடுக்கும்போது ஜஸ்ட்டு ஆன் ஆகிடுச்சு கேமரா, டிவிஐ மோடு ஆன் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ten thousand nine twenty into ten eighty pixel thirty frame ரேட்டில் கொடுத்துருக்குறேன். அந்த பவர் சுவிட்சை ஃபுல்லாக ஆஃப் பண்ணுறேன், பவரை மொத்தத்தையும் ஆஃப் பண்ணுறேன். எப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். ஜஸ்ட்டு கேமராவை நான் இப்படி வச்சுட்டு ஆன் பண்ணி காமி ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். இப்போதைக்கு பவர் ஆஃப் பண்ணிட்டேன். பட் இந்த பேக்ரவுண்ட் லைட்டால் கூட தான் ஆஃப் மாறன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் இந்த பேக்ரவுண்ட் லைட்டை ஆஃப் பண்ணுறேன். பேக்ரவுண்ட் லைட் ஆஃப் பண்ணும்போது ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போதைக்கு லைட்டு வெளிச்சம் அப்படின்னு பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இன்னும் அது மாறலை, இப்போதைக்கு மாறிடுச்சு. இந்த வெளிச்சத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஏன்னா நேருக்கு நேர் நான் காட்டலை, ஜஸ்ட் இப்படி காமிக்கிறேன். இந்த லைட் எரியும் போது இப்போ நான் ஜஸ்ட் இப்படி வச்சுக்கிறேன், இப்போ நானும் தெரிவேன், ஓகேங்களா? இப்போ இந்த லைட் எரியும் போது என்ன ஆகுதுன்னா, ஆரம்பத்தில் எரியும் போது டக்குன்னு பவர்ஃபுல்லாக எரியுது. ஆனால் இடத்துக்கு ஏற்றார் மாதிரி இந்த கேமரா அந்த லைட்டை அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் ஆகிடுது. நான் போயிட்டு நான் மெனுக்குள்ளே போயிட்டுலாம் நான் ரொம்ப ஹையில் தான் வச்சுருக்கிறேன். பட் ஆனால் வந்துட்டு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே டவுன் ஆகிடுது. ஃபஸ்ட்டு பவராக எரியுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பவர் குறைஞ்சிடுது. பவர் குறைஞ்சி ஒரு மீடியமான பவர்லேயே ரன் ஆகுது. ஸோ அது நல்ல விஷயந்தான். ஏன்னா ரொம்ப பிரைட்னஸாக இல்லாமல் ரொம்ப வெளிச்சமாக இருந்தால் பார்க்குறவன் கண்ணு போகிற அளவுக்கு கூட அந்த வெளிச்சம் இருக்குது. பட் ஆனால் அந்த அளவுக்கு வெளிச்சம் தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி ஒரு நார்மல் லெவலில் அந்த லைட் வெளிச்சம் வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லைட் ஆன் பண்ணிடுறேன். இதுதான் இந்த கேமரா பற்றின விஷயங்கள் முழுசாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த வீடியோவோடைய அடுத்தது பார்த்தோன்னா இந்த கேமராவுடைய வீடியோ குவாலிட்டி அட்டாச் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப லாங் வேணும், லாங்கில் கூட எனக்கு கலர் வியூ முக்கியம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கேமரா ஓகே, பெட்டர் இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்துட்டு இந்த கேமரா வந்து கிட்ட பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆகுது, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகுது. நான் ஓப்பன் கூட பண்ணி பார்க்கல. ஏன் என்ன ரீசன்னா வந்துட்டு என்ன இருக்க போது பெருசாக அப்படின்னு நான் விட்டுட்டேன். பட் ஆனால் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது மெட்டலில் கொடுத்துருக்கிறதும் சரி, அதே மாதிரி ஸ்டாண்டு மெட்டலில் கொடுக்குறதும் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வீடியோ குவாலிட்டி பார்க்கும்போதும் டூ மெகாபிக்சலுக்கான குவாலிட்டி இருக்குது, ஒர்த்து தான், நல்லா இருக்குது, பரவாயில்ல. ப்ரைஸு ப்ரைஸு நான் டூ தௌசண்ட் தான் வருதுன்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் நான் லாஸ்ட் டைம் எடுத்த மாதிரி ஞாபகம் இருக்குது. ஏன்னா வந்து கிட்ட ஃபிஃப்டீன் டேஸ் ஆன ஞாபகம் இல்லை. ப்ரைஸ் டூ தௌ டூ தௌசண்ட் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரைஸுக்கு இந்த கேமரா ஒர்த்துன்னு தோணுது. ஓகே, பார்க்கலாம். இந்த வீடியோ அட்டாச் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களை சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா?
இந்த லேம்ப் லைட் கேமராவை நான் அவுடோரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டை ஆஃப் பண்ணுறதும் பார்த்தோம்னா இந்த கேமராவிலேருந்து அவ்வளோ வெளிச்சமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப வெளிச்சமாக இருந்தது. அதாவது அந்த லேம்ப் லைட்டுக்கான வெளிச்சம் அவ்வளோ பிரகாசமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இங்கே லைட் அப்படியே மெயின்டைன் ஆச்சு, குறையெல்லாம் கிடையாது. நம்ம ரூமில் டெஸ்ட் பண்ணும்போது தான் லைட்டு குறைஞ்சிது. பட் நான் அவுடோரில் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது லைட்டு குறையவே இல்லை, லைட் அப்படியே மெயின்டைன்லேயே இருந்தது.